ஓம் சரவண பவ. என் பிள்ளையே, என்னை விட்டு விலகி இருந்த நீ மீண்டும் என்னை நெருங்கி வர ஆரம்பித்து விட்டாய். உன்னோடும் உனக்குள்ளும் நான் இருப்பதை உன்னால் உணர முடிகிறது. ஆனால் உனக்குள் ஒரு அச்சம் என்னவென்றால், என்னை நெருங்க நெருங்க சரியாக வழிபடுகிறோமா, எப்போதும் உணர்கிறோமே, தவறாக எதுவும் செய்துவிடக் கூடாது என்றும் சிந்திக்கிறாய். என் பிள்ளையே, நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். உன் இல்லற கடமைகளை முடித்துவிட்டு என்னை வழிபடு. நீ எதிர்பார்த்து கொண்டிருந்த பதில்கள் எதன் நிமித்தமாக இருந்தாலும் இந்த இரு நாட்களுக்குள் அது உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் அமைதி நிலவும். குடும்பத்தில் உள்ளவர்கள் ஆரோக்கியம் மேம்பட நீ எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றி தரும். சிலர் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுத்தவும் பிரச்சனை செய்பவர்களை சமாதானப்படுத்தவும் வழி தேடுகின்றனர். அவர்களுக்காக வழி கிடைக்கும். முருகன் அருள் எப்போதும் என்னுடன் இருக்கும் என்று பதிவிடு. அதில் நம்பிக்கை வை. அருளும் பொருளும் நீ பெறுவாய்.